சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா பேட்டி. சென்னை மாநகராட்சியின் நிதிநிலை அறிக்கையில் அறிவித்ததன்படி மாநகராட்சியில் பணிபுரியும் பனிரெண்டாயிரம் மாநகராட்சி ஊழியர்களுக்கு இலவசமாக முழு உடல் பரிசோதனை செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் சென்னையில் உள்ள ஓமந்தூரர் அரசு பொது மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு அரசு பன்னோக்கு மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட ஐந்து மருத்துவமனைகளில் ஏற்பாடு செய்யப்பட்டு முதற்கட்டமாக சென்னை ராயபுரம் அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள நீரிழிவு நோய் பிரிவின் மூன்றாம் தளத்தில் இந்த முழு உடல் பரிசோதனை செய்யப்படுவதை பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா தொடங்கி வைத்தார். இதனை அடுத்து சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், செப்டம்பர் மாதத்திற்குள் மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
சென்னை மாநகராட்சி பொறுத்தவரையிலும் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தீவிரமாக மேற்கொண்ட பணிகளாக இருந்தது. கன கடந்த ஆண்டே வந்து நம்மளுடைய கோர் சிட்டி, ராயபுரம், திருவிகா நகர், குளத்தூர் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவேறப்பட்டிருக்கிறது. இப்போ நம்மளுக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், கொசஸ்தலையாறு ஆறு இருக்குது. கொசஸ்தலையாறு ஆறு பக்கத்தில் நம்ம கொசஸ்தலையாறு மழைநீர் வடிகால் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ அந்த பணிகள் தான் வந்து இப்போ நடைமுறையில் இருக்குது. அதே போல் சவுத்தில் பார்த்தீங்கன்னா கோவளம் பேசன் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. கொசஸ்தலையாறு பொறுத்தவரையிலும் எண்பது சதவீதம் பணிகள் நிறைவேறப்பட்டிருக்கு. ஒரு சில இடத்துல மிஸ்ஸிங் லிங்க்ஸ் இருக்குது. அதுவும் செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நாங்கள் முடிக்குமாறு தெரிவித்திருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கூட, அண்ணன் அவர்கள் கூட நம்முடைய ரிப்பன் வளாகத்தில் வந்து இதை தொடர்ந்து மீட்டிங் வந்து மேற்கொண்டாங்க. அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளும் இந்த மீட்டிங்கில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அனைத்து துறைக்கும் வந்து அறிவித்திருக்கும். ஒருங்கிணைந்து தமிழக அரசு மூலியமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவித்தபடி இந்த வர இருக்க பருவமழை எதிர்கொள்ள அனைத்து வகையிலும் தயார் நிலையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது.